மீன ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய 2 ஆண்டு காலங்கள் சுயமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இதுவரை வேலை கிடைக்காத நபர்களுக்கு தற்போது வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், நிரந்தரமான சொத்துக்கள் அமையக்கூடிய அமைப்பு என்பதும், வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், நிலம் வாங்கி போடுதல் போன்ற விஷயங்கள் தற்போது நல்லபடியாக இதுவரை நடக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது இந்த அடுத்து வரக்கூடிய 2026 முடிவதற்குள் மேற்சொன்ன விஷயங்களில் மிகப்பெரிய யோகங்கள் நடந்து வாழ்க்கையில் பெரிய அளவு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலமாக உண்டு. எனவே துணிந்து செயல்படுங்கள். தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்கள் தற்போது ஏற்ற காலம், சிறப்பாக செய்யுங்கள்.